ஒருவேளை இந்தியா வந்து விடுதலை அடையும் போது எல்லா தேசிய இனங்களும் அங்கீகரிக்கப்படும், அவரவர் தாய்மொழிகளுக்கு என்னெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்போம்லாம் சொல்கிறாங்க. தொடர்ந்து காங்கிரஸ் மாநாட்டில் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. வெள்ளைக்காரனுக்கு வந்து போயிட்டதுக்கு அப்புறம் ஒரு தனி நாடு எப்படி இருக்கிறோமோ அது போல எல்லா இனங்களுக்கும் உரிமையை கொடுப்போம் என்று சொல்கிறார்கள். 1935 ஒரு அரசமைப்பு சட்டம் உருவாக்கும் போது அந்த அரசமைப்பு சட்டத்தை எப்படி உருவாக்குறாங்க? ஃபெடரேஷன் என்று உருவாக்குறார்கள். இந்தந்த அதிகாரங்கள் மாநிலங்களுக்கு, இந்தந்த அதிகாரங்கள் மட்டும்தான் நடுவண் அரசுக்கு அப்படின்னு போட்டு உருவாக்குறாங்க 35. இப்படியெல்லாம் ஒரு முற்போக்கா போகும்போது தான் நம்ம தமிழர்கள் அதில் இணைந்து அந்த இந்திய விடுதலை போராட்டத்தில் அவரவர் முடிந்த பங்களிப்பை செய்து 47 வெள்ளைக்காரன் போயிட்டான். ஆனால் அதற்கு பிறகு என்ன நடந்தது? 47 இந்த வாக்குறுதிகள் எல்லாம் குப்பை கூளத்துக்கு போடுது, எல்லா வாக்குறுதியும் போச்சு. 47க்கு பிறகு இந்திய துணைக்கண்டத்திலே அதிகமாக பாதிக்கப்பட்டு உரிமை இழப்புக்கும் உயிர் இழப்புக்கும் ஆளான